எங்கடா நின்றுட்டு இருக்கேன்னு பார்க்கிங்களா? இதான் கைஸ் ஐஸு. ஐஸ்னால் ஒரு பாண்ட், நம்ம ஊருக்கு ஆறு லைக் குளம்னு சொல்லலாம். குளத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸாக இருக்குது குளம், அதான் நிற்க முடியுது. இல்லாட்டா வந்து நீங்கள் வந்து உடஞ்சி உள்ளே போயிருங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது, திக்னஸ் கொஞ்சம் திக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ குளத்துக்கு மேலே ஐஸில் நிற்கிறதே தனி ஃபீல். ஸோ இது கீழே மீன்லாம் உண்டு, சாகாது. ஸோ வந்து இப்போ வந்து ஃப்ரோஸாக இருக்கனால ஃப்ரோஸாக இருக்கனால மீன்லாம் லைக் இப்போ பிடிக்க முடியாது. சம்மர்லாம் வந்து பிடிக்கலாம். அங்கே வந்து ஃபிஷிங் மட்டுமே ஏரியா கொடுத்துருக்காங்க. சம்மரில் வந்து நீங்கள் வந்து ஃபிஷ் பண்ணலாம், குளிக்கலாம். இதெல்லாம் குளிக்கிற இடம். இங்கே வந்து குதிச்சிங்கன்னா குளிக்கலாம். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா வந்து கடல் மண், கடல் மண் என்ன தெரியுதா? அதெல்லாம் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்து என்னது சன்பாத், லைக் சன்பேத்திங் அப்படி பண்ணலாம். டேன் ஆகுறதுக்கெல்லாம் பண்ணலாம். நமக்கு டேன் தேவையில்லை. பட் அண்ட் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சம்மரில் வந்து இதில் வந்து ஓட்டை போட்டு குளிக்க போகிறோம். சாரி, குளிக்க போகிறோம்னு வருது, மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிச்சி அதை வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இங்கே வந்து நம்ம வந்து சும்மா விளாண்டு ஸ்கேட்டிங்கும் இது பண்ணிக்கலாம். Ice full ice. So வந்து நீங்கள் லைட்டாக ஸ்கேட்டும் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இதாங்க ஐஸ் ஒசேரா லேக். ஸோ ரஷ்யனில் வந்து ஒசேரானா லேக். ஸோ இதான் ஒசேரா. சுற்றி பார்த்தீங்கன்னா காடு. ஸோ ஒன்றரை கிலோமீட்டருக்கு வந்து ரோடு சுற்றி கொடுத்துருக்காங்க. லைக் நம்ம ஊர்லலாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் குளத்துக்கு பக்கத்தில் பார்க் இருக்கும், சின்ன சின்னது இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பெரிய லைக் ஒன் ஒன் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஓடலாம், நடக்கலாம், ஸ்கேட்டிங் அந்த மாதிரி ஸ்டப்ஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். இங்கே நடுஸில் போக ஆசையாக இருக்குது, பட் பயம், நீச்சலும் தெரியாது, ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் உள்ள போயிட்டோம்னு வைங்களா. இது வந்து குளம் ஆக்சுவலி பார்க்கதோ ஃப்ரீஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா. வந்து ஃபுல் ஐஸு, உள்ள மீன்லாம் தெரிய மாட்டேக்கு. நான் வந்து கண்டிப்பாக வந்து சம்மரில் வந்து மீன் பிடிக்கும். பார்த்தீங்களா எல்லாம் நடுஸில் போகிறாங்க. பட்டு நமக்கு பயம், வேண்டாம், தேவையில்ல, ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. So stay tuned. So கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறேன். எனக்கு இப்போ தான் எனக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு, வெளில வர முடிஞ்சிச்சு. ஸோ இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Meet you next video. Bye.